அன்பிற்குரிய 12ஆம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். இந்த இணைய வழி வகுப்புல நாம இயல் 7 வரை நிறைவு செஞ்சிருக்கோம்ப்பா. இன்னைக்கு அடுத்து புதுசா ஒரு இயலை நம்ம பார்க்க போறோம். இந்த இயல் பகுதியில் நாம பார்க்க போறது எட்டாவது இயல். எட்டாவது இயல்ல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பே பார்த்தீங்க அப்படின்னா அருமையானது. எல்லா உயிரும் தொழும். நாங்க எல்லா உயிரும் தொழும். தொழும்னா என்ன அர்த்தம்ப்பா? வணங்குறதுன்னு அர்த்தம். தொழும் அப்படின்னா என்ன அர்த்தம்? வணங்குறது. அதாவது மனிதம், ஆளுமை, இந்த ரெண்டையும் சம்பந்தப்படுத்தி, அதாவது ஆளுமையில சிறந்து விளங்குறவங்க, மனித பண்புல சிறந்து விளங்குறவங்க, அவங்கள இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் தொழும், வணங்கும் என்ற வகையில இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. பாரதியுடைய கவிதை ஒண்ணு கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்களேன். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் சகத்தினை அழித்திடுவோம் என்ற பாரதி. அதாவது ஒரு மனிதன் வறுமையின் காரணமாக உணவு உண்ணாமல் இருந்தால் கூட இந்த உலகத்தையே அழித்திடுவோம் என்று வீர முழக்கம் இட்ட அந்த பாரதியுடைய கவிதை வரிகள் பக்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இயலை கற்பிப்பதற்கான நோக்கங்கள் எப்படி வரையறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, தமிழாய்வின் முன்னோடியாக திகழ்ந்த ஆளுமைகளின் பன்முகத்தன்மையை அறிந்து ஆய்வு சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளுதல். தமிழ் ஆய்வு என்பது இன்னைக்கு நாம நிறைய இலக்கியங்கள் பார்க்கிறோம். நிறைய இந்த எல்லா இலக்கியங்களையும் நம்ம படிக்கிறதோட அந்த இலக்கியங்களை பற்றிய ஆராய்ச்சியும் அறிவும் முக்கியம். அதுல ஒருவரை பற்றிய அந்த நமது அடையாளங்களை மீட்டவர் என்ற உரைநடையும், கொடையின் இன்றியமையாமை அறிந்து கொடை வழங்கும் பண்பினை வளர்த்துக் கொள்ளுதல். அதாவது கொடை கொடுப்பதுல நாம அதாவது தானம் என்று உலகத்துல இருக்கணும், அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அது அந்த கற்றல் நோக்கமும், காப்பிய நாயகர்களின் வழி வெளிப்படுத்தப்படும் பண்பு நலன்களை போற்றி பின்பற்ற முயலுதலும், சிறுகதையில் வெளிப்படும் மனிதநேயத்தை உணர்தல், படைப்பாக்க திறன் பெறுதல், கவிதைகளின் குறியீட்டு உத்திகளை அறிந்து அவற்றை கையாளும் ஆற்றல் பெறுதல். இது இலக்கண பகுதி என்றவாறுதான் இந்த கற்றல் நோக்கங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கு. நமது அடையாளங்களை மீட்டவர் என்று ஒரு பாடமும் உரைநடையும், முகம் என்று சுகந்தி சுப்பிரமணியன் அவர்களுடைய அந்த கவிதை பேழையும், சிறுபாணாற்றுப்படையில இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார் எழுதிய சிறுபாணாற்றுப்படை செய்யுளும், எச்.ஏ. கிருஷ்ணனார் இயற்றிய ரச்சன்ய யாத்திரிகமும், சாந்தாதத் அவர்கள் இயற்றிய கோடைமழை என்ற சிறுகதையும், குறியீடு என்ற இலக்கண பகுதியும் இந்த இயல் பகுதியில வரையறுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? சரி, கொடுக்கப்பட்டிருக்கு நமக்கு. இந்த பாடப்பகுதிகளை பார்ப்போம். இன்னைக்கு கொஞ்சம் இயல் உரைநடை உலகம் என்பதை நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம். இன்னைக்கு நாம பார்க்க போறது முகம் அப்படின்னு சுகந்தி சுப்பிரமணியம் அப்படின்ற ஒரு கவிஞருடைய ஒரு கவிதை, ஒரு பெண் கவிஞர், அந்த கவிஞருடைய ஒரு அருமையான கவிதை. இப்ப முகம் இல்லாம நம்ம என்னன்னா அகம், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் இருக்காங்க. The face is the index of the mind அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான பொலிவு வந்து இந்த முகத்துக்கு உண்டு. நம்மளே கேட்டுறோம், டே என்னடா இன்னைக்கு ரொம்ப சோகத்தோட இருக்க, உன் முகம் வாடி போயிருக்குன்றோம், என்னடா இன்னைக்கு என்னைக்கும் இல்லாம இவ்வளவு பெரிய மகிழ்ச்சியா இருக்கேன்னு நம்ம சொல்லிடுறோம். அப்ப மகிழ்ச்சி, சோகம் இது எல்லாமே நம்மளுடைய முகமே காட்டி கொடுத்துரும். அப்ப இந்த முகம் வந்து எப்படி அப்படின்னா நம்மளுடைய அகத்துடைய எதிரொலிப்பு, அகத்தினுடைய எதிரொலிப்பான். அப்ப அந்த ரெஃப்ளெக்ட் ஆகக்கூடிய நம்மளுடைய உணர்வுகள் எல்லாமே, எதிரொலிக்கக்கூடிய உணர்வுகளை எல்லாமே இந்த முகம் காட்டிவிடும். ஆனா சில இடங்கள்ல நம்மளுடைய முகத்தையே தொலைச்சிடுறோம். இதுக்கு உதாரணமா வகுப்பறையில அன்னைக்கு உனக்கு உடல்நிலை வந்து சரியில்லைன்னு வச்சுக்கோ. வகுப்பறையில நீ வந்து உட்கார்ந்து இருக்க, முன் வரிசையில அமர்ந்திருந்தாலும் உன்னுடைய உடல்நிலை ஏதோ ஒரு உனக்கு ஒரு தலைவலியோ ஏதோ இருந்தாலும் முன் வரிசையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய எந்த வரிசையில உட்கார்ந்தாலும் ஆசிரியர் சொல்வதை கேட்டு அவங்க சொல்லக்கூடிய பாட கருத்துக்களை உட்கிரகிக்கிறது மாதிரி ஒரு தலையசைச்சுக்கிட்டே இருப்போம், சரிங்களா? ஆனா முகம் அகம் வந்து ரொம்ப சோம்பி காணப்படும். ஆனா முகம் வந்து எப்படியுமே ஆற்றலுடையதா காணப்படும், சரிங்களா? இதுக்கு இன்னும் ஒரு உதாரணம் சொல்றேன். நமக்கு அப்பாட்ட ஒரு சைக்கிள் கேட்டிருக்கோம், அவரு வாங்கி அல்லது மடிக்கணினி ஒண்ணு கேட்டிருக்கேன்னு வச்சுக்கோ. அவர் வாங்கி தர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதை கேட்டதுனால நீ அடம் பிடிச்சிருக்க, 2 அடி விழுந்துருச்சு வீட்டுல. ஆனா அதே வந்து அன்னைக்கு ஒரு திருவிழா நடக்குது. திருவிழா நடக்குதுன்னா போய் நண்பர்கள் வந்து கூப்பிடுறாங்க, நீயும் வேற வழி இல்லாம போயிடுற. உன் மனசுல அப்பா அடித்த அந்த சோகம் இருக்கும். ஆனா அந்த திருவிழாவுல கலந்து நண்பர்கள் எப்படி இருக்காங்களோ, நண்பர்கள் வந்து அழைத்ததன் காரணமாக நீ என்ன செய்வேன்னா அந்த முகத்துல மகிழ்ச்சியை காமிச்சுக்கிருவ. அதாவது போலித்தனமான முகம், சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஒரு இறப்பு வீட்டுக்கு போறோம். அன்னைக்கு உனக்கு என்னைக்கும் இல்லாம ஒரு மிகப்பெரிய ஒரு நீ ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த மடிக்கணினி கிடைச்சிருச்சு. அன்னைக்குன்னு ஒரு ஒரு உறவினருடைய மரணம் வந்துருச்சுன்னு வைங்களேன். அந்த மடிக்கணினி கிடைத்த அந்த மகிழ்ச்சி இருக்கும். ஆனா அந்த உறவினருடைய மரணத்துக்கு போகும்போது முகம் எப்படி இருக்கும்? சோகத்தோட இருக்கும். இதுதான் அப்ப நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா வெளி உலகத்திற்காக நடிக்கிறோம். வெளி உலகத்திற்காக நம்மளுடைய முகத்துல என்ன செஞ்சிடறோம், ஒரு முகமூடியை அணிஞ்சிருக்கிறோம். அப்ப ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம முகமூடிய அணிஞ்சு அணிஞ்சு நமக்குன்னு இயல்பான ஒரு முகம். அப்ப ஆசிரியர்கிட்ட போனோம்னா நமக்கு நம்ம வீட்டுலயே ரொம்ப சேட்டை பண்ணக்கூடிய பையனா இருப்பான். ஆனா வகுப்பறையில பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியா இருப்பான். அவங்க வீட்டுல வந்து பெற்றோர்கள் வந்து சொல்லுவாங்க, அது ரொம்ப வீட்டுல சேட்டை பண்றான், இவனா அப்படி செய்யறான், செய்ய மாட்டான் அப்படின்னு நம்ம வாக்கு கொடுப்போம். சரிங்களா? அப்ப வீட்டுல ஒரு முகம் இருக்கு, வகுப்பறையில அமைதியான ஒரு முகம் இருக்கு, அது நண்பர்கள்ல போகும்போது இன்னொரு முகம் இருக்கும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு முகத்தை அணிந்து அணிந்து, அது முகமுடி, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு முகமுடியை அணிந்து அணிந்து கடைசியில நம்முடைய ஒரிஜினல் முகம், அத சுயமான முகம்னு சொல்றாங்கல்ல, அந்த முகமே பால்பட்டு போயிடும், இல்லாமையே போயிடும். அதைத்தான் இந்த கவிதை அழகாய் சொல்லுது. பாருங்களேன், ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. அத்தனித்தன்மை ஒண்ணு இல்ல, நம்ம வகுப்பறையில இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், இன்னைக்கு எனக்கு அந்த அந்த இது மேல ஏறி நின்று ஆடணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்மளால ஆட முடியுமா? முடியாது. ஏன்னா வகுப்பறைக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. ஆசிரியர் இருக்காங்க, ஆசிரியருக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னா அடக்கத்தோட முகத்துல அமர்ந்திருக்கிறோம். இதே திருவிழால நம்ம என்ன செய்யறோம், நம்ம கூட சேர்ந்த நண்பன் பள்ளிக்கூடத்துக்கு போகாம ஒருத்தி திரிவான், அவன் திருவிழால அடிக்கக்கூடிய அந்த மேலதாளத்துக்கு ஆடிக்கிட்டு இருப்பான். நம்ம படிச்ச பையன் போய் ஆட முடியுமா? ஆட முடியாது. அப்ப என்ன சொல்லுவாங்க, அந்த அதே அவன் படிக்காதவன் ஆடினா உனக்கு எங்கடா போச்சு அறிவுன்னு கேட்பாங்க. அப்ப நமக்கு ஆடணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்கும், ஆனாலும் கூட அந்த வெளி உலகத்திற்காக நம்ம நடித்து கொண்டு என்ன செய்யறோம், இருக்கிறோம். இதெல்லாம் போலியான முகம். அப்ப ஒவ்வொரு ஒருவருக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. அத்தனித்தன்மை அடையாளம் காணப்படுகையில் எழுச்சியும் ஊக்கமும் உடன் இணைந்து கொள்கிறது. அடையாளம் இழந்த ஒருவர், அடையாளத்தை, தனக்கான அடையாளத்தை துளைத்த ஒருவர் முகத்தை தொலைத்தவராகிறார். எனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த சுயமான முகத்தையே நான் தொலைச்சிட்டு என் முகம் எதுன்னு எனக்கே தெரியாது. நான் ஒவ்வொருத்தருக்காண்டி, அம்மா அப்பாக்காக ஒரு முகம், நண்பர்களுக்காக ஒரு முகம், ஆசிரியருக்காக ஒரு முகம், வேலை பார்க்கக்கூடிய நிறுவனத்துக்காக ஒரு முகம், பிள்ளைகள்கிட்ட ஒரு முகம், இப்படின்னு ஆண்கள் எத்தனை முகங்களை அணிஞ்சிருக்கிறாங்க. அது மாதிரி சமூகத்தின் இறுக்கமான குடும்ப கட்டுமானத்தில் சிக்கி திணறும் பெண்களும் இதற்கு விதிகள்ல, விதிவிலக்கல்ல. இப்ப பெண்களுக்கு தான் இது. இப்ப தன்னுடைய நண்பர்களை பார்த்து ஒரு ஆண் நண்பரை ஒரு பெண் நண்பர் பாக்குறாங்கன்னு வைங்க, அந்த நண்பர்கிட்ட பார்த்து அளவலாவுன்னு நினைப்பாங்க. ஆனா தன்னுடைய கணவன் என்ன சொல்லுவாருன்னு நினைச்சிட்டு அந்த பெண் பயந்திருப்பா. தன்னுடைய பெற்றோர் வீட்டுக்கு போகணும்னு நினைப்பாங்க. ஆனா ஆண் என்ன செய்வார், தன்னுடைய கணவர் போக விட மாட்டாரோன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அப்ப பரவாயில்லைங்க நான் உங்களோடய இருக்கேன் அப்படின்னு அப்ப ஒரு போலியான முகம். அப்ப பெண்கள் ஒவ்வொரு இடத்துலயும் எவ்வளவு, அது நம்மளுடைய அம்மாவாக இருந்தாலும் சரி, அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்ப அவங்களுக்கான அந்த சுக துக்கங்களை எல்லாம் மறந்து விட்டு அடுத்தவர்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து அவர்களுடைய தேவைகள் எல்லாம் தனித்தன்மைகள் எல்லாம் தொலைத்து விட்டு, சிலர் நல்லா பாடுவாங்க, ஆனா வெளியில நம்மளை நம்ம பாட விட மாட்டாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டே பாடாம இருப்பாங்க. அப்ப அவங்களுடைய தனித்தன்மையெல்லாம் இந்த முகத்துல இழக்கும் போது அவர் முகம் இல்லை, அவரே தொலைந்து போனவராக மாறிவிடுகிறார்.
தொலைத்ததை மீட்கும் வேட்கை ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறது. எனக்கும் என்னுடைய முகம் தொலைஞ்சு போச்சு, நான் சின்ன பிள்ளை மாதிரி இருக்கணும். நம்ம சொல்லுவோமே, எப்பயுமே சின்ன பிள்ளை மாதிரி இருந்துட்டோம்னா நமக்கு எந்த கவலையும் இருக்காது. இந்த படிக்க தேவையில்லை, தேர்வு தேவையில்லை, செய்முறை பதிவேடுகள் எழுத தேவையில்லை அப்படி நம்ம என்ன நம்மளால அப்படி இருக்க முடியுதா? இருக்க முடியாது. அதுதான்ப்பா முகம். அப்ப இந்த சுகந்தி சுப்பிரமணியம் அப்படின்றவருடைய அந்த கவிதை சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள் என்னும் தொகுப்பில் இக்கவிதை இடம்பெற்றிருக்கிறது. தமிழின் நவீன பெண் கவிஞர்களில் குறிப்பிடத்தகுந்தவர் சுகந்தி சுப்பிரமணியன். கோவை புறநகரின் ஆலாந்துறை என்னும் சிறிய கிராமத்தைச் சேர்ந்த இவர் உயர்நிலை பள்ளி படிப்பை முழுமை செய்யாத நிலையில் திருமணமாகி கணவர் தந்த நம்பிக்கையில எவ்வளவு பாத்தீங்களா? அப்ப ஒரு ஒரு அதாவது உயர்நிலை படிப்பை கூட 10ஆம் வகுப்பு கல்வியை கூட முடிக்காதவங்க அவங்களுடைய கணவருடைய உத்வேகத்தினால இவங்க கவிதை எழுத முடிகிறாங்களா? அப்ப ஒரு பெண்ணுடைய வெற்றிக்கு பின்னாடி ஆணுடைய ஊக்கம் அமையுமே, அதற்கு இந்த பெண் சான்று. தனித்து விடப்பட்ட பெண்ணின் அனுபவங்களால் நிரம்பியுள்ள இவருடைய படைப்புகள் புதையுண்ட வாழ்க்கை, மீண்டு எழுதலின் ரகசியம் ஆகிய இரு கவிதை தொகுப்புகளாக வெளிவந்துள்ளன. இவருடைய மறைவுக்கு பிறகு, இவங்க இறந்துட்டாங்க, இவருடைய மறைவுக்கு பிறகு இவரின் கவிதைகளும் சில சிறுகதைகளும் சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள் என்னும் பெயரில் வெளிவந்துள்ளன. சரிங்களா? அருமையான கவிதையை கொடுத்திருக்கிறாங்க பாருங்களேன். இந்த கவிதையை வாசிக்க வாசிக்கவே உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும். மெதுவா வாசி பாருங்க. முகங்களுடன் முகம் எனது முகம் காணவில்லை, தேடுகிறேன் இன்னமும் எனக்குள்ளே என்னை தொலைத்தபின். எனது முகம் முகவரியற்று போனது, முகத்தை தொலைத்த பின் என் உடல் என்னை மறந்து போனது. நான் வெற்று வெளியில் அலைந்து கொண்டிருக்கிறேன் எனது முகத்தை தேடியபடி. எல்லா முகமும் அதனதன் கோணத்தில் இயல்பற்று இறுகி கிடந்தது. என் முகம் எப்படி என எனக்கு தெரியாது, ஆனாலும் என் முகத்தை நான் தேடியாக வேண்டும் இப்பொழுதேனும். எவ்வளவு அருமையான கவிதை பாருங்க. கவிதை கொஞ்சம் அதாவது நல்லா வாசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கவிதையுடைய அர்த்தம் உங்களுக்கு ஆழ புரிஞ்சிடும். பாருங்க, முகங்களுடன் முகம் எனது முகம் காணவில்லை. அப்ப அடுத்து இப்ப கணவனுக்காக ஒரு முகம், பிள்ளைகளுக்காக ஒரு முகம், தன்னுடைய பெற்றவர்களுக்காக ஒரு முகம், மாமியாருக்காக ஒரு முகம், உறவினர்களுக்காக. அப்ப எல்லா முகங்களுடையும் பழகுவதற்காகவே ஒரு முகத்தை நானு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனா எனது முகம், என்னுடைய சுயமான முகம் என்பதே காணாமல் போயிருச்சு அப்படின்னு அந்த இது வந்து ஒரு பெண்ணுடைய வழி பாருங்க. முகங்களுடன் முகம் எனது முகம் காணவில்லை, தேடுகிறேன் இன்னும். என்னுடைய சுயமான முகத்தை நான் தேடிக்கிட்டே இருக்கேன். எனக்குன்னு ஒரு முகம் எப்ப கிடைக்கும்? எனக்குள்ளே என்னை தொலைத்த பின். அதான் நான் சொன்னேன்ல, எல்லா இடத்துலயும் பெண்கள் ஆண்கள்கிட்ட எப்படி இருக்கிறாங்கன்னா அடிமைப்பட்டு கிடக்கிறது மாதிரி. சரிங்களா? அப்ப தன்னுடைய இயல்பான முகத்தையே அந்த பெண்மணிகள் எல்லாம் தொலைத்தவர்களாக சமூகத்திற்கு பயந்து அவங்களுக்கு விரும்பின ஆடையை கூட தேர்வு செய்ய முடியாத அளவுக்கு இந்த சமூகம் கட்டமைத்து வச்சிருக்கு. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா, அவர்கள் நீ பெண், நீ இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ற கட்டமைப்பு. பாரதி அதைத்தானே புதுமை பெண்கள்னு பாடினாரு.
முகங்களுடன் முகம் எனது முகம் காணவில்லை, தேடுகிறேன் இன்னமும் எனக்குள்ளே என்னை தொலைத்த பின். எனது முகம் முகவரியற்று போனதுனர். எனது முகம் முகவரியற்று போனதுனா எனக்குன்னு இப்ப நம்ம ஒரு வீடுன்னு இருந்துச்சுன்னா அதுக்கு முகவரி வேணும். இப்ப நான்னா இப்ப ஒவ்வொருத்தருக்கும் இப்ப ஒரு மாணவன் பேரை சொன்னோம் அப்படின்னா இப்ப பரத் அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஒரு முகம் இருக்கணும், ஜெயக்குமார்னா அவனுக்கு ஒரு முகம் இருக்கணும். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முகம் இருக்கு. இப்ப கார்த்திக்னா எனக்கு ஒரு முகம் இருக்கணும். ஆனா எனது முகம் என்ற அந்த விஷயத்துல அது முகவரியே இல்லாம போயிருச்சு. விளங்குதா? முகவரியை தொலைத்த முகமாக மாறிவிட்டது. என் முகத்தை தொலைத்த பின், முகத்தை தொலைத்த பின், எனக்கான முகத்தை நான் தொலைத்த பின் என்னுடைய உடலே என்னை மறந்து போனது. ஏன்னா அந்த உடல் தான் அந்த முகத்தை சுமந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த முகம் ஒரிஜினல் முகம், அதாவது சுயமான முகத்தை நான் தொலைத்த பின்னுடைய இது என்ன, இவ ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு முகத்தை இது சாடிக்கிட்டே இருக்க, அணிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்களே, அது முகமூடி. சரிங்களா? ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு முகத்தை நாம அணிஞ்சிருக்கிறோமே அப்படின்னு என் உடல் என்னை மறந்து போனது. நான் வெற்றி வெளியில் அலைந்து கொண்டிருக்கிறேன். இவங்க அலைகிறாங்க, அந்த உடல்ல சுமந்துகிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு முகத்தை தூக்கிக்கிட்டு இவங்களுடைய சுயமான முகத்தை, இவர்களுடைய இயல்பான முகத்தை, எனக்கே என் முகம் மறந்து போயிருச்சுன்றாங்க. என் உடல் என்னை மறந்து போனது. நான் வெற்றி வெளியில் அலைந்து கொண்டிருக்கிறேன் எனது முகத்தை தேடியபடி, என்னுடைய முகத்தை தேடியபடி நான் வெற்றி வெளியில் அலைந்து கொண்டிருக்கிறேன். எல்லா முகமும் அதனதன் கோணத்தில் இயல்பற்று இறுகி கிடந்தது. அப்ப இதே மாதிரிதான் எல்லாருமே வாழ்க்கையில அவங்க உங்களுடைய முகங்களை எல்லாருமே தொலைச்சிட்டு தனக்கான முகத்தை ஒரு பிறக்கும் போது ஒரு முகம் இருந்திருக்கும், எந்த கவலையும் இல்லாம இருந்தோமே, அந்த முகத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். இயல்பற்று இறுகி கிடந்தது. இயல்பற்றுனா தன்னுடைய சொந்த தன்மை, இயல்பான தன்மையே இல்லாமல் இறுக்கமான சூழ்நிலையில ஒவ்வொருவருடைய முகமும் கிடக்கின்றது. அதில் நான் என் முகத்தை தேடி அலைகிறேன். என் முகம் எப்படி என எனக்கு தெரியாது. என்னுடைய முகம் எப்படி இருக்கும்ன்ற அந்த செய்தி கூட எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் என் முகத்தை நான் தேடியாக வேண்டும் இப்பொழுதேனும். ஏன்னா இவ்வளவு நாளும் நான் அடுத்தவர்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்துகிட்டே போயிட்டு இனிமேல் நாளும் எனக்காக வாழுது. சிரிக்கணும்னு தோணுதா சிரிக்கணும், அழணும்னு தோணுதா அழணும், பாடணும்னு தோணுதா பாடணும், ஆடணும்னு தோணுதா ஆடணும். இப்படியான முகத்தை எனக்கு நானாக வாழ்கின்ற வாழ்க்கையை இந்த முகம் எனக்கு, என்னுடைய முகம் எனக்கு வேண்டும் என்று அழகான ஏக்கத்தோடு இந்த கவிதையை கொடுத்திருக்கிறார் இந்த சுகந்தி சுப்பிரமணியன். கவிதை புரியுதுன்னு நினைக்கிறேன். முகங்களுடன் முகம் எனது முகம் காணவில்லை, தேடுகிறேன் தேடுகிறேன். எப்படி பகுபத ஒரு இலக்கணம் வைக்கணும்? தேடு கூட்டல் கிரு கூட்டல் ஏன், தேடு பகுதி கிரு நிகழ்கால இடைநிலை ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. இன்னமும் எனக்குள்ளே என்னை தொலைத்த பின் எனது முகம் முகவரியற்று போனது. முகத்தை தொலைத்த பின் என் உடல் என்னை மறந்து போனது. நான் வெற்றி வெளியில் அலைந்து கொண்டிருக்கிறேன் எனது முகத்தை தேடியபடி. எல்லா முகமும் அதனதன் கோணத்தில் இயல்பற்று இறுகி கிடந்தது. எல்லாருடைய முகமும் அங்க கிடக்கு. எல்லாருமே அந்த எல்லாரும் அவங்கவுங்களுடைய முகத்தை தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
என்னுடைய முகம் எப்படி என எனக்கு தெரியாது, ஆனாலும் என் முகத்தை நான் தேடியாக வேண்டும் இப்பொழுதேனும், அப்ப இப்பொழுதாவது இப்பயாவது நான் என்னுடைய முகத்தை தேடிக்கிறனும் அப்படின்னு இந்த சுகந்தி சுப்பிரமணியுடைய ஒரு ஆழமான வருத்தம் இந்த கவிதையில பதிவு செய்யப்பட்டிருக்கு. உங்களை பற்றிய உங்கள் கருத்து என்ன? உங்கள் வலிமை என்று நீங்கள் எவற்றை கருதுவீர்கள்? ஆமாப்பா, நமக்குன்னு ஒரு வலிமை இருக்கு. இதெல்லாம் நீங்க எழுதி கூட எனக்கு அனுப்பலாம். உங்களை பற்றி உங்கள் கருத்து என்ன? சிலருக்கு நல்ல பாடக்கூடிய திறமை இருக்கும், சிலருக்கு நல்ல ஓவியம் வரையக்கூடிய திறமை இருக்கும். ஆனா அம்மா, ஏய் நீ என்ன உட்காந்து வரைஞ்சுக்கிட்டே இருக்க படிக்கிற நேரத்துல அப்படின்னு அம்மா திட்டுவாங்க. அப்ப நம்ம வரைகிறத நிறுத்திட்டு அவங்களுக்காக படிப்போம் உட்காந்து. சரிங்களா? இப்ப எனக்குன்னு ஒரு சுயமான ஆசைகள் எண்ணங்கள்லாம் இருக்கும். அதை அடுத்தவர்களுக்காக என்னுடைய அந்த தனித்திறமைகளையும் எனக்கான அந்த முகத்தையும் தொலைத்து விட்டு நான் உட்கார்ந்துருப்பேன். சரிங்களா? இப்ப நம்ம நிறைய பேர்கிட்ட நீங்க இந்த தொழிலுக்கு வரலைன்னா, இப்ப மருத்துவர் படிப்புல நீங்க இந்த மருத்துவர் ஆகலைன்னா நீங்க என்ன ஆயிருப்பீங்கன்னா, எனக்கு மருத்துவர் ஆகணும்னு விருப்பமே இல்லைங்க, நான் படிச்சதெல்லாம் நான் வந்து எனக்கு மாவட்ட ஆட்சியர் ஆகணும், ஆனா எங்க வீட்டுல சொன்னாங்க நான் மருத்துவர் ஆயிட்டேன்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. தான் விரும்பிய படிப்பை தேர்வு செய்து படித்து அதில் வெற்றி பெற்றவர்களும் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப நமக்கு முதல்ல என்ன, எனக்கான திறமை என்ன அப்படின்றத நாம உணர்ந்து கொள்ளணும். அதான் உங்களை பற்றி உங்கள் கருத்து என்ன, உங்கள் வலிமை என்று நீங்கள் எவற்றை கருதுகிறீர்கள் என்று அந்த சுகந்தி சுப்பிரமணியத்துடைய கவிதை சொல்லுது. அந்த கவிதையை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இந்த வினாவிற்கு நீங்கள் வழியேற்பலாம், அல்லது உங்களுடைய முகம் உங்களுக்குன்னு என்னென்ன வலிமை இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? அதற்கப்புறம் இந்த முகம் முகவரியற்று போனதற்கு சுகந்தி சுப்பிரமணியம் கூறும் காரணத்தை எழுதுக. முகம் ஏன் இதனால போச்சு? சரிங்களா? நான் வெற்று வெளியில் அலைந்து கொண்டிருக்கிறேன் எனது முகத்தை தேடியபடி என்று சுகந்தி சுப்பிரமணியன் தேடுவதாக குறிப்பிடுவது எது? தனது வீட்டு முகவரியை, தனது குடும்பத்தை, தமது அடையாளத்தை, தமது படைப்புகளை. தமது அடையாளம், எனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு, அந்த அடையாளத்தையே தொலைச்சிட்டுமே, எனக்கான அடையாளத்தை அடுத்தவர்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்தே நான் என்ன செஞ்சுட்டேன், தொலைச்சிட்டேன். அதைத்தான் இந்த கவிதை சொல்லுது. அப்ப குருவினா, அதாவது பலவுள் தெரிக அப்படின்றதுல ஐந்தாவது கேள்வியை குறிச்சுக்கோங்க. அதன் பிறகு குருவினாக்கள்ல மூன்றாவது கேள்வி, இது ரெண்டையும் நீங்க குறிச்சுக்கலாம். இது ரெண்டும் இந்த பகுதிக்கான வினாக்கள். சரிங்களா? சரி, இன்னைக்கு வகுப்புல முகம் அப்படின்னு ஒரு சுகந்தி சுப்பிரமணியம் அப்படின்ற ஒரு இளம் எழுத்தாளருடைய அந்த கவிதை, அதாவது புது கவிதை, சரிங்களா, அந்த புது கவிதையை பார்த்திருக்கிறோம். இன்றைய வகுப்புல இணைந்த அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய வகுப்புல இணைந்த அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். சரியாப்பா?